குறள் 1061. கரவாது உவந்தீயும் கண்ணன்னார் கண்ணும் இரவாமை கோடி உறும். குறள் விளக்கம். இருப்பதை ஒளிக்காமல் வழங்கிடும் இரக்கச் சிந்தையுடையவரிடம் கூட இரவாமல் இருப்பது கோடி மடங்கு உயர்வுடையதாகும். குறள் 1062. இரந்தும் உயிர் வாழ்தல் வேண்டின் பரந்து கெடுக உலகியற்றி யான். குறள் விளக்கம். பிச்சை எடுத்துதான் சிலர் உயிர் வாழ வேண்டும் என்ற நிலையிருந்தால் இந்த உலகத்தை படைத்தவனாக சொல்லப்படுபவனும் கெட்டொழிந்து திரியட்டும். குறள் 1063. இன்மை இடும்பை இரந்துதீர் வாமென்னும் வன்மையின் வன்பாட்டத்தில். குறள் விளக்கம். வறுமை கொடுமையை பிறரிடம் இரந்து போக்கிக் கொள்ளலாம் என்று கருதும் கொடுமையைப் போல் வேறொரு கொடுமை இல்லை. குறள் 1064. இடமெல்லாம் கொள்ளா தகைத்தே இடமில்லா காலும் இரவொல்லா சால்பு. குறள் விளக்கம். வாழ்வதற்கு ஒரு வழியும் கிடைக்காத நிலையிலும் பிறரிடம் கையேந்திட நினைக்காத பண்புக்கு இந்த வையகமே ஈடாகாது. குறள் 1065. தென்னீர் அடுபுற்கை ஆயினும் தாழ்தந்தது உண்ணலின் ஊங்கினியத்தில். குறள் விளக்கம். கூழ்தான் குடிக்க வேண்டிய நிலை என்றாலும் அதையும் தானே உழைத்து சம்பாதித்து குடித்தால் அதைவிட இனிமையானது வேறொன்றும் இல்லை. குறள் 1066. ஆவிற்கு நீரென்று இரப்பினும் நாவிற்கு இரவின் இழிவந்தத்தில். குறள் விளக்கம். தாகம் கொண்டு தவிக்கும் பசுவுக்காக தண்ணீர் வேண்டுமென இரந்து கேட்டாலும் கூட அப்படி கேட்கும் நாவுக்கு அதைவிட இழிவானது வேறொன்றுமில்லை. குறள் 1067. இரப்பன் இரப்பாரை எல்லாம் இரப்பின் கரப்பார் இரவன்மின் என்று. குறள் விளக்கம். கையில் உள்ளதை மறைத்து இல்லை என்போரிடம் கையேந்த வேண்டாம் என்று கையேந்துபவர்களையெல்லாம் கையேந்தி கேட்டுக்கொள்கிறேன். குறள் 1068. இரவென்னும் ஏமாப்பில் தோணி கரவென்னும் பார்தாக்க பக்குவிடும். குறள் விளக்கம். இருப்பதை மறைத்து இல்லையென்று கூறும் கல் நெஞ்சின் மீது இரத்தல் எனப்படும் பாதுகாப்பற்ற தோணி மோதினால் பிளந்து நொறுங்கிவிடும்.
குறள் 1069. இரவுள்ள உள்ளம் உருகும் கரவுள்ள உள்ளதுவும் இன்றி கெடும். குறள் விளக்கம். இறந்து வாழ்வோர் நிலையை நினைக்கும் போது உள்ளம் உருகுகிறது. இருப்பதை கொடுக்க மனமின்றி மறைத்து வாழ்பவரை நினைத்தால் உருகிடவும் வழியின்றி உள்ளமே ஒழிந்து விடுகிறது. குறள் 1070. கரப்பவர்க்கு யாங்கொளிக்கும் கொல்லோ இறப்பவர் சொல்லாடப் போவும் உயிர். குறள் விளக்கம். இருப்பதை ஒளித்து கொண்டு இல்லை என்பவர்களின் சொல்லை கேட்டவுடன் இறப்போரின் உயிரே போய் விடுகிறதே, அப்படி சொல்பவர்களின் உயிர் மட்டும் எங்கே ஒளிந்து கொண்டு இருக்குமோ?